Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான பச்சை பயிரில் ஒரு சூப்பரான வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பச்சை பயிரை 7 மணி நேரம் ஊற வச்சுருக்குறேங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் பருப்பு இந்த மாதிரி உடையிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டான பதங்க. இது நல்லா ஊறினதுக்கு பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்குறேங்க. 2 பட்டை, 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்ச பச்சை பயிரையும் இதில் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும். இது அரைச்சதுக்கு பிறகு வேறு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு பிறகு புதினா, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2-3 கொத்து எடுத்துக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. இதை எல்லாத்தையும் கலந்து நம்ம வடை ஷேப்புக்கு தட்டி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு நம்ம தட்டி வச்சோம் இல்லையா வடை, அதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. நல்லா வேகட்டும். ரெண்டு சைடு வெந்ததுக்கு பிறகு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி வெந்தால் கரெக்டான பதம். அவ்வளோதாங்க, வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிறு வடை இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.